வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். நான் எழுதியது நீ படிக்கும்போதுதான் கவிதையாகிறது. இப்படி சொல்கிறான். வாங்க எப்படின்னு கேட்போம். நான் எழுதியது நீ படிக்கும்போதுதான் கவிதையாகிறது. நீ வாசிக்கும் அழகைக்கான வரிகளை முந்திக் கொண்டு வருகிறது எழுத்துக்கள். நீ வாசிக்கும் அழகைக்கான வரிகளை முந்திக் கொண்டு வருகிறது எழுத்துக்கள். உன் வாசிப்பிற்கு பின் பெயர் பெற்ற குழந்தையாகவே உன் உச்சரிப்பை உள்வாங்கிக் கொள்கிறது சொற்கள். ஏற்ற இரக்கத்துடன் நீ சொல்வதைத்தான் தூக்கி கொஞ்சிவிட்டு விடுவதாக நினைக்கிறது வார்த்தைகள். ஏற்ற இரக்கத்துடன் நீ சொல்வதைத்தான் தூக்கி கொஞ்சிவிட்டு விடுவதாக நினைக்கிறது வார்த்தைகள். நீ சொல்லி முடித்ததும் துயரம் என்ற வார்த்தை கூட துவண்டு போகிறது. நீ சொல்லி முடித்ததும் துயரம் என்ற வார்த்தை கூட துவண்டு போகிறது. இன்னமும் குதிக்கிறது நீ உச்சரித்த குதூகலம். நீ பிழை திருத்திய எழுத்துக்களெல்லாம் நன்றி சொல்லி நிற்கிறது. நீ பிழை திருத்திய எழுத்துக்களெல்லாம் நன்றி சொல்லி நிற்கிறது. ஆமாம், உன் உதட்டில் உருண்ட பாக்கியம் பெற்றதாம். நம் கண்கள் கலவி காணும் அடுத்த நிமிடத்தில் கவிதைக்கு கரு உருவாகிறது. பிரசவித்துக் கொண்டிருக்க நான் தயங்கியதில்லை. பாவம் வாசிக்கும் பாவம் வாசித்து வளர்க்கும் இவர்களின் மனநிலைதான் <laughs> என்னவாக இருக்குமோ. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.